வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போகும் கதை தமிழ்நாட்டின் இதயமான மதுரையையும் அதன் வரலாற்றை என்றும் மாற்றிய ஒரு மகளான கண்ணகியையும் பற்றியது. இது ஒரு பெண்ணின் நீதி தேடல் மட்டுமல்ல, அது ஒரு நகரின் அழிவையும் ஒரு புதிய நம்பிக்கையின் பிறப்பையும் உருவாக்கிய வரலாறு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உங்களுக்கு உற்சாகமும் சுவாரஸ்யமும் நிறைந்த தகவல்கள் காத்திருக்கின்றன. கண்ணகி யார்? சங்ககாலம் ஒரு செழிப்பான தமிழ்நாடு. அதில் ஒரு செல்வந்தர் இருந்தார், மணையன். அவரின் மகள்தான் கண்ணகி. அவள் அழகில் மட்டுமல்ல, ஒழுக்கத்திலும் உறுதியிலும் சிறந்தவள். அவள் திருமணமானவர் கோவலன். கோவலனும் ஒரு வணிக குடும்பத்தைச் சேர்ந்த இளைஞன். இருவரும் ஒரு சிறந்த வாழ்க்கையைத் தொடங்கினர். ஆனால் விதி வேறே எழுதப்பட்டிருந்தது. மாதவி வருகை. ஒருநாள் கோவலன் ஒரு நடனக் கலைஞரான மாதவியை சந்திக்கிறார். அவளின் அழகு, கலைத்திறமை இதையெல்லாம் கண்டு கோவலன் அவளிடம் ஈர்க்கப்படுகிறார். இவ்வாறு கோவலன் தனது மனைவி கண்ணகியை மறந்து மாதவியுடன் வாழத் தொடங்குகிறார். ஆண்டுகள் கடந்து போகின்றன. ஆனால் ஒருநாள் கோவலனுக்கு உண்மை புரிகிறது. அவர் கண்ணகியை விட்டுவிட்டு தவறு செய்ததை உணர்கிறார். அதன் பிறகு அவர் மீண்டும் கண்ணகியை சந்திக்க வருகிறார். கண்ணகியின் மன்னிப்பு. கோவலன் திரும்பி வரும்போது கண்ணகி ஒரு சிறந்த மனநிலையுடன் அவரை மன்னிக்கிறாள். மனிதன் தவறு செய்யலாம், ஆனால் உண்மை வழியில் திரும்பினால் அது மன்னிக்கத்தக்கது என்று கூறுகிறார். அவர்கள் மீண்டும் வாழ்க்கையை தொடங்க முடிவு செய்கிறார்கள். ஆனால் செல்வமெல்லாம் மாதவிக்கு சென்றுவிட்டது. அதனால் அவர்கள் மதுரைக்கு வந்து புதிய வாழ்வு தொடங்க முடிவு செய்கிறார்கள். மதுரையில் தவறான குற்றச்சாட்டு. மதுரையில் அவசரத்தில் வாணிகம் தொடங்க விரும்பிய கோவலன் ஒரு மங்களச் சிலையில் விற்பனை செய்ய போகிறார். ஆனால் அந்த சிலம்புடன் ஒத்ததாக மன்னர் பாண்டியனின் மனைவியின் சிலம்பும் இருந்தது. அந்த சிலம்பு திருடப்பட்டிருந்தது. அந்த குற்றம் உண்மை அறியாமல் கோவலனின் மேல் சுமத்தப்பட்டது. மன்னர் கோவலனை மரண தண்டனைக்கு ஆணையிட்டார். அறியாமையில் ஒரு நியாயமான மனிதன் உயிரை இழந்தார். கண்ணகியின் கோபம். அவள் கேள்வி கேட்டாள், என் கணவன் குற்றவாளி என நிரூபித்த சாட்சி என்ன? அவள் தனது கையிலிருந்த சிலம்பை உடைத்து காட்டினாள். அதனுள்ளே இருந்த மணிகள் வேறுபட்ட சத்தம் எழுப்பின. அதில்தான் உண்மை ஒலித்தது. அப்போதுதான் அரசன் உணர்கிறான், அவன் செய்தது பெரிய தவறு. அந்த ஒரு நொடி கண்ணகியின் மனம் எரிவாக மாறுகிறது. அவள் கூறுகிறாள், மன்னா, நீ நீதியின்றி என் கணவனைக் கொன்றாய். இப்போது இந்த மதுரை எரியும். அவளது வார்த்தைகள் மழை போல் விழவில்லை, மின்னல் போல பட்டது. அவளது கோபம் தேவதைகளின் சக்தியாக மாறி மதுரை நகரம் முழுவதும் தீயில் மூழ்கியது.
கோபத்தின் அர்த்தம். கண்ணகியின் கோபம் வெறுப்பால் அல்ல, அது நீதியின் ஆவி. அவள் தனிப்பட்ட துயரத்தை சமூகத்தின் துயரமாக மாற்றினாள். ஒரு பெண்ணின் குரல் அரசின் மீது எழுந்தது. அதுதான் தமிழ் இலக்கிய வரலாற்றில் முதலாவது பெண் நீதிக்குரல். அவள் நியாயம் கேட்கவில்லை, அவள் நியாயம் செய்து காட்டினாள். கண்ணகியின் கோபம் நவீன அர்த்தம். இன்று நாம் அந்த கதையை படிக்கிறோம், பாடுகிறோம், சிலையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் கண்ணகியின் கோபம் இன்னும் உயிரோடு இருக்கிறது. அவள் காட்டிய நீதி இன்று எவ்வொரு பெண்ணின் உள்ளத்திலும் ஒளிந்து கிடக்கிறது. அவளது கோபம் நமக்கொரு நினைவூட்டல். நியாயம் தாமதமாகலாம், ஆனால் தவிர்க்க முடியாது. மதுரையின் அழிவு. நீதியற்ற மதுரை நகரம் அழியட்டும் என்று கண்ணகி சாபமிடுகிறாள். அவள் எரியும் நெருப்பைப் போல நடக்க மதுரையின் வீதிகள் தீயில் மூழ்கின்றன. அவள் தெய்வீக சக்தி பெற்றவளாய் மாறுகிறாள். மதுரையின் பெருமழிவு நிகழ்ந்தது. இது வரலாறு இன்னும் நினைவில் வைத்திருக்கிறது. பின்னர் கண்ணகி தன் உயிரை விட்டு தெய்வமாகினாள். அவள் இன்று கண்ணகி அம்மன் என்று பல இடங்களில் வணங்கப்படுகிறார். கண்ணகியின் நினைவு. கண்ணகி என்பது ஒரு பெண்ணின் பெயர் மட்டுமல்ல, அது நீதி, நேர்மை, உறுதி ஆகியவற்றின் சின்னம். மதுரையின் வரலாறு என்றால் கண்ணகி கதையின்றி முழுமையில்லை. இன்றும் மதுரையில் உள்ள கண்ணகி சிலை அந்த வீரப்பெண்ணின் நினைவாக நம் இதயத்தில் நிற்கிறது. சென்னை மெரினாவில் கண்ணகி சிலை நிறுவப்பட்டதின் காரணம். 1968ஆம் ஆண்டு சென்னை மெரினா கடற்கரையில் நடந்த இரண்டாம் உலக தமிழ் மாநாட்டின் போது அந்த காலத்திலிருந்த முதலமைச்சர் அவர்கள் தமிழர் பெருமைக்காக பல இலக்கிய சிலைகளை மெரினாவில் நிறுவினார். அதில் முக்கியமானதாக கண்ணகி சிலை இடம்பெற்றது. அவள் கையில் உடைந்த சிலம்பும் நீட்டிக்காட்டும் விரலும் அவள் நீதிக்காக கேட்கும் அந்த வரலாற்று தருணத்தை பிரதிபலிக்கின்றன. சிலையின் கலாச்சார அரசியல் முக்கியத்துவம். கண்ணகி சிலை ஒரு சாதாரண சிற்பம் அல்ல. அது தமிழர் அடையாளத்தையும் பெண் சக்தியையும் நீதி உணர்வையும் பிரதிபலிக்கிறது. அண்ணா காலத்தில் இந்த சிலை நிறுவப்பட்டது தமிழர் இலக்கிய பெருமையை வெளிப்படுத்துவதற்காக. பின்னர் இது அரசியலிலும் ஒரு குறியீடாக மாறியது. தமிழில் பெருமையை பிரதிபலிக்கிற அரசியல் சின்னமாக மாறிவிட்டது. சிலையின் அகற்றலும் மீண்டும் நிறுவலும். 2001ஆம் ஆண்டு முதலமைச்சர் தலைமையிலான அரசாங்கம் சிலையை அகற்றியது. அதற்கான காரணம் ஒரு லாரி மோதி மேடை சேதமடைந்தது என்றாலும் அந்த அகற்றல் அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பலரும் இது ஜோதிட நம்பிக்கைக்காக அகற்றப்பட்டது என கூறினர். பின்னர் ஆட்சி மாறிய பிறகு மீண்டும் கண்ணகி சிலையை மெரினாவில் நிறுவினார்கள். இதன் மூலம் கண்ணகி சிலை தமிழர் பெருமையின் அரசியல் சின்னம் என உறுதி பெற்றது.
சிலையின் பராமரிப்பு மற்றும் தற்போதைய நிலை. இன்று மெரினா கடற்கரைக்கு வரும் ஒவ்வொருவரும் கண்ணகி சிலையை காண்கிறார்கள். அது பல முறை பழுது பார்க்கப்பட்டு மீண்டும் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. மெரினா திட்டத்தில் அந்த சிலையும் பராமரிப்பு திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இன்று கண்ணகி சிலையின் அர்த்தம். கண்ணகி சிலை இன்று தமிழர் மனசாட்சியை பிரதிபலிக்கிறது. அவள் நீட்டிக்காட்டும் விரல் அரசரிடம் அல்ல, நம்மை நோக்கியுள்ளது. அது ஒரு கேள்வி: நீதி இன்னும் உயிரோடு இருக்கிறதா? அதற்கான பதில் நம்மிடமே உள்ளது. நண்பர்களே, கண்ணகி கதை நமக்கு சொல்லும் பாடம்: நீதியற்ற செயல்கள் எத்தனை சக்திவானவரால் செய்யப்பட்டாலும் அவைகளுக்கு ஒரு முடிவு இருக்கும். நீதி இறுதியில் வென்றே தீரும். இதுவே மதுரை கண்ணகி வரலாற்றின் அழகு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்படி இன்னும் அற்புதமான வரலாற்று கதைகள் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.